புதிய நியாய விலை கட்டிடத்துக்கு பூமி பூஜை மதுராந்தகம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் தொடங்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் பேரூராட்சிக்கு உட்பட்ட 5வது வார்டு ராவத்தநல்லூர் கிராமத்தில் சுமார் 50 வருடங்களாக நியாய விலை கட்டிடம் இல்லாமல் இருந்து வந்தது. மேலும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரவேண்டிய நியாய விலை கட்டிடம் கட்ட முழு முயற்சியால் போராடிய அப்பகுதி அதிமுக கிளை செயலாளர் ராவத் நல்லூர் தனசேகரன் முழு முயற்சியின் காரணமாக மதுராந்தகம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் தலைமையில் அச்சிறுப்பாக்கம் பேரூர் செயலாளர் ஏ.இ.முருகதாஸ் முன்னிலையில் நியாய விலை கட்டிடத்திற்கு பூமி பூஜை செய்யப்பட்டது. இவ்விழாவின் போது பேரூராட்சி கவுன்சிலர் சகுந்தலாமணி, ஒப்பந்ததாரர்கள் ஜெகநாதன், அருணாச்சலம் மற்றும் மகளிர் அணியினர், கிராம பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தண்ணி போறதுக்கு வழி கிடையாது.
அமைச்சர் ஆயிட்டு போனா எனக்கு அதோட சந்தோஷம்.
ஆமா, நம்ம தொகுதி
ஹலோ, இவ்வளவு சீக்கிரமா நீங்க செஞ்சு கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
காம்யக பூமிநாயக சமேதாய அனுக்யாய பவது.